தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, தாலிக்கு தங்கம் தந்த தங்க தாரகை, தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று தன்னையே அர்ப்பணித்த ஒரு உன்னத தலைவி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருள் ஆசியோடும், ஏழை எளியோரின் முதலமைச்சர், வியாபாரிகளின் முதலமைச்சர், விவசாயிகளின் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களுடைய ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சர், தலைமை நிலைய செயலாளர், நீலகிரி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், இன்றைய tamilnadu எதிர்க்கட்சி சட்டமன்ற கொறடா மாண்புமிகு அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய வழிகாட்டுதல் படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு ரீதியாக இந்தியா முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து பகுதிகளிலும் கழகத்தினுடைய உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா மிக சிறப்பாக மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்கள் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாருமே உழைச்சிருக்கோம். இங்க ஒவ்வொருத்தரும் நம்ம நேரடியாக ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். மேடையில் இருக்கிற நாங்களா இருந்தாலும் சரி, முன்னாடி அமர்ந்திருக்கிற நீங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் நம்ம உழைப்பை கொடுத்துருந்தோம், நம்ம நேரடியாக அதை பார்த்துருந்தோம். அப்படி இருந்தும் சூழ்நிலை நாடாளுமன்ற தேர்தல் தானே, மத்தியில் யார் ஆட்சிக்கு வர வேண்டுங்கிற தேர்தல் தானேன்னு சொல்லி மக்கள் மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்களே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலத்தில் ஆட்சியில் அமரணுங்கிறதுல எல்லாருமே தெளிவாக இருக்கிறாங்க. நம்ம உழைச்ச உழைப்பெல்லாம் வீணாக போகாது. இன்னும் ஒரே ஒரு வருஷம்தான் நம்ம ஆட்சி தான் வரப்போகுது. அதில் எல்லாமே அண்ணன் edapadiyar ஆய்வு கூட்டத்திலே அது தெளிவாக சொல்லியிருந்தார். மத்தியிலே நடக்கின்ற தேர்தலுங்கிறதுனால ஒரு சில இடத்துல, ஏன்னா சில இடத்துல இன்னும் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு, சில இடத்துல கம்மியாக இருக்குது. அது எல்லாமே மாநில தேர்தல் வரும்போது எல்லாமே சரியாகும்னு அண்ணன் எடப்பாடியாரே ஆய்வு கூட்டத்தில் நாங்கள் இருக்கும்போது இங்கே இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே ஆய்வு கூட்டத்தில் இருந்தோம். அப்போ இருக்கும்போதே சொன்னார். அப்படி இருந்தாலும் புரட்சித் தலைவி அம்மா இருந்தாங்க, அம்மாவுக்கு வாக்களிச்சாங்க, அம்மாவை நம்பி வாக்களிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம இன்னைக்கு திமுக இருக்கிற மாதிரி பெரிய கூட்டணியில நம்ம நிக்கல, நம்ம தனியா நின்னே நாற்பதுல முப்பத்தி ஏழு இடம் வெற்றி பெற்ற ஒரு இயக்கம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். முப்பத்தேழு எம்பி ரட்டையில சின்னத்துல மட்டும் முப்பத்தேழு எம்பி நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ராஜ்யசபால அப்போ மரியாதைக்குரிய அண்ணன் அர்ஜுன் ராஜ்யசபால இருந்தார்.
ராஜ்யசபால நம்மளுடைய பலம் பதிமூணா இருந்துச்சு. அப்ப மொத்தம் நம்மளுடைய எம்பியோட பலம் ஐம்பது எம்பி. இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி ஐம்பது எம்பி இருந்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். வேற எந்த அரசியல் கட்சியும் ஐம்பது எம்பி வச்சிருக்கிற கட்சி எதுவுமே கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல லோக்சபாலேயே எண்பது எம்பி இருப்பாங்க. ஆனா நம்ம அளவுக்கு அப்போ அங்க எம்பி யாரும் ஜெயிக்கல, ஒரு தனிப்பட்ட கட்சி ஜெயிக்கல. இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்தியாவிலேயே இருந்துச்சு. ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலும் மாத்தி மாத்தி தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தொன்பதுல அதே மாதிரி நம்ம ஒரு எம்பி தான் வந்திருந்தோம். ஆனா இருபத்தி ஒண்ணுல சுமார் எழுபத்தஞ்சு எம்எல்ஏ நம்ம கூட்டணியோட நம்ம வந்திருந்தோம். எழுபத்தஞ்சு எம்எல்ஏ. இப்போ ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போது பாருங்க, திமுக எதிர்கட்சி அந்தஸ்தே வராது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், திமுக எதிர்கட்சி அந்தஸ்தே கிடையாது. நம்ம கூட கூட்டணியில் இருந்த விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாரு. இருபது எம்எல்ஏ இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ தான் திமுகவால வாங்க முடிஞ்சது. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா மாதிரி ஒரு பெரிய லீடர் இல்லாம நம்ம சந்திக்கும் போது கூட அம்மா அரசு அண்ணன் edapadiyar மிக சிறப்பாக கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி பொதுமக்கள் எழுபத்தஞ்சு எம்எல்ஏ கொடுத்தாங்க. ஒரு மூணு சதவீத ஓட்டு வித்தியாசத்துல தான் திமுக ஆட்சி அமைச்சிருக்கு. பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, மூணே மூணு சதவீத ஓட்டு வித்தியாசம் தான். இப்போ நடைபெற்று முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலை எல்லாரும் மறந்துருங்க. ஏன்னா நம்ம உழைச்சிருக்கிறோம், மனசாட்சிக்கு நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம், அண்ணன் எடப்பாடியாருக்காக நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம், அண்ணன் எஸ்பி வேலுமணிக்காக நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம். எல்லாரும் நம்ம மன திருப்தியோடு நம்ம வேலை செஞ்சோம், எல்லாருக்கும் அது தெரிஞ்சதே. இன்னும் ஒரு வருஷம் சட்டமன்ற தேர்தல் வருது, அதுக்கு நம்ம இப்பவே தயாராகணும். இப்போ நம்ம தயாரானா அடுத்த ஒரு ஆண்டுல அதே மாதிரி எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுகவுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்கலையோ அதே போல் இருபத்தி ஆறுலையும் எதிர்கட்சி அந்தஸ்தே அவங்களுக்கு கிடைக்க கூடாத அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு தொகுதிக்கு மேல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கணும். ஆனால் edapadiyar முதலமைச்சராக வரணும்னா நம்ம முழு ஈடுபாடோட நம்ம வேலை செய்யணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.